الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأما الجدار فكان لغلامين يتيمين في المدينة وكان تحته كنز لهما وكان أبوهما صالحا. صدق الله العظيم. அருமையானவர்களே, சகோதரர்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மேலான பெருமதியான மிக கண்ணியமான ஒரு மாதத்துல இந்த பூமிக்கு மேலால என்னையும் உங்களையும் ஹயாத்தோடு வைத்திருக்கிறான். அருமையானவர்களே, சகோதரர்களே, அதுக்கு முதலாவது நாங்கள் எல்லாரும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும். அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ். அருமையானவர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு உலகத்துல எந்த உங்களோட எல்லாருடைய ஆசையும் எல்லாருடைய விருப்பமும் என்னண்டா, உலகத்துல நாங்க எப்படி போனாலும் நாங்க என்ன செஞ்சாலும் எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய குழந்தைகள் எங்களை விட நல்லா இருக்கணும். நான் என்ன கஷ்டப்பட்டாலும் என் புள்ள கஷ்டப்படக்கூடாது. நான் படிக்கல, எந்த விருப்பம் என்ற புள்ள படிக்கணும். நான் ஓதல்ல, என்ற விருப்பம் என்ற புள்ள ஓதணும். நான் சாதாரண ஒரு கடையில கூலி தொழிலுக்கு இருக்கிறேன், ஆனா என்ற புள்ள ஒரு முதலாளி ஆகணும். அருமையானவர்களே, சகோதரர்களே, இன்னைக்கு எங்க எல்லாருடைய விருப்பமும் இதுதான். இதுக்காக உலகத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான முயற்சியை செஞ்சு கொண்டிருக்கிறோம். பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், பிள்ளைகள் நல்லா இருக்கணும். பிள்ளைகளை ஓத வைக்கிறோம், பிள்ளைகள் நல்லா இருக்கணும். பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்புறோம், பிள்ளை நல்லா இருக்கணும். பிள்ளைகளுக்கு தொழிலை காட்டி கொடுக்கிறோம், பிள்ளை நல்லா இருக்கணும். பிள்ளைகளுக்கு சொத்துக்களை இப்பே எழுதி வைக்கிறோம், என்ற கண்ணுக்கு பின்னாலையும் என்ற மௌத்துக்கு பின்னாலையும் என்ற பிள்ளை கஷ்டப்படாம அனுபவிச்சுட்டு இருக்கணும். அருமையானவர்களே, சகோதரர்களே, இன்னைக்கு உலகத்தில் எல்லாருடைய ஆசையும் இதுதான். நான் கஷ்டப்படுறேன் தான், என்ற பிள்ளை கஷ்டப்படக்கூடாது. நான் மேசன் தான், நான் ஓடாவிதான், நான் பெயிண்டர் தான், என்ற புள்ள படிச்சு ஒரு நல்ல அந்தஸ்துல நாலு பேர் என்ற பிள்ளைய மதிக்கிற அளவுக்கு நான் பிள்ளைய வளர்க்கணும்.
நாலு பேர் இந்த பிள்ளைய மதிச்சு இந்த ஊர்ல இந்த பிள்ளைய தலைக்கு மேல தூக்கி வைக்கிற அளவுக்கு நான் இந்த பிள்ளைய வளர்க்கணும் என்று நாங்க எல்லாரும் விரும்பலாம். அருமையானவர்களே, சகோதரர்களே, அதுக்காக நாங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான முயற்சிகள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஆனா குர்ஆனும் ஹதீஸும் என்ன முயற்சி செய்ய சொல்லுது? குர்ஆனும் ஹதீஸும் எங்கட பிள்ளைகளுக்கு நாங்க தீன துன்யாவை கொடுக்கறதுக்குரிய மிகப்பெரிய வழி ஒன்று இருக்குது. அந்த வழி என்ன? குர்ஆனும் சொல்லுது, ஹதீஸும் சொல்லுது, உலமாக்களுடைய முன்னோர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளும் சொல்லுது. அருமையானவர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தஆலா குர்ஆன்ல ஒரு சம்பவம் சொல்றான். அல்லாஹ் குர்ஆன்ல சம்பவங்கள் சொல்றது எங்களுக்கு கதை சொல்றது இல்லை, எங்களுக்கு பொழுதுபோக்குக்கு கதை சொல்றது இல்லை. அதனால சில கிஸ்ஸாக்கள், சில சம்பவங்கள் சொன்னதுக்கு பின்னால அல்லாஹ் ஒரு வார்த்தை பயன்படுத்துவான். இன்ன ஃபீ ஸாலிக லஇபரத்தல் லிஉலில் அப்சார். இந்த சம்பவத்துல புத்திசாலிகளுக்கு படிப்பினை இருக்குது. அருமையானவர்களே, சகோதரர்களே, அப்படி அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு சம்பவம் சொல்றான். என்ன சம்பவம்? ஒரு சுவரை பத்தி சொல்றான். ஒரு சுவர், அம்மல் ஜிதாரு, ஒரு சுவர் இருந்துச்சு. அருமையானவர்களே, சுவரை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல பேசுற அளவுக்கு தங்கச்சுவர் இல்லை, முத்தால வந்த சுவர் இல்லை, சீன பெருஞ்சுவர் மாதிரி ஒரு விசேஷமான சுவரும் இல்லை, சரி ஒன்றுமில்லை, ஒரு புதிய சுவரு அதுவும் இல்லை. பழைய ஒரு சுவரை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எவ்வளவு பழைய சுவரு, அந்த சுவரு விழப்போகுது, சாஞ்சிட்டு இருக்குது. அந்த சுவரை குர்ஆன் பேசுது. அம்மல் ஜிதாரு. அருமையானவர்களே, சகோதரர்களே, இந்த சுவரை பத்தி குர்ஆன்ல சொல்ற அளவுக்கு அந்த சுவர்ல என்ன விசேஷம் இருக்குது? அந்த சுவர்ல ஒரு விசேஷமும் இல்லை. அந்த சுவருக்கு கீழால ஒரு விசேஷம் இருக்குது. ஃபகான லிகுலாமைனி யதீமைனி ஃபில் மதீனா. அந்த சுவர் இருக்குது, அந்த சுவர் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ரெண்டு அனாதை குழந்தைகளுக்குரிய சுவர், ரெண்டு அனாதை குழந்தைகளுக்குரிய சுவர். சரி, அனாதை குழந்தைகளுக்குரிய சுவரை ஏன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லணும்? பெரிய படிச்சவங்க, பெரிய அந்தஸ்துல உள்ளவங்க, பெரிய நபிமார்கள், வலிமார்களுடைய சுவர் இல்ல, அனாதை குழந்தைகளுக்குரிய சுவர். அருமையானவர்களே, சகோதரர்களே, அதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஃபகான யத்தீமைனி ஃபில் மதீனா. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ரெண்டு அநாத குழந்தைகளுக்குரிய சுவர் தான் அது. அந்த சுவருக்கு கீழால ஒன்று இருக்குது. என்ன இருக்குது? அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் சேரக்கூடிய ஒரு புதையல் இருக்குது. வகான தஹ்தஹு கன்சுல் லஹுமா. அந்த சுவருக்கு கீழால அந்த ரெண்டு அநாத குழந்தைகளுக்கும் சேர வேண்டிய ஒரு புதையல் இருக்குது. அருமையானவர்களே, சகோதரர்களே, இந்த புதையலை பாதுகாக்க அல்லாஹ் பயன்படுத்தினது என்ன போல உங்களை போல உள்ளவங்க இல்ல. சாதாரண மக்களை வச்சு அந்த சுவரையும் அந்த புதையலையும் அல்லாஹ் பாதுகாக்கல. ஒரு நபியையும் வலியையும் வச்சு அல்லாஹ் அந்த சுவர் சாஞ்சிருந்ததை நிமித்தி பாதுகாக்கிறார். ஏன்? அந்த சுவருக்கு கீழால ஒரு புதையல் இருக்குது. அந்த புதையல் ரெண்டு அனாதை குழந்தைகளுக்குரிய புதையல். எது வரைக்கும் அல்லாஹ் பாதுகாத்தான்? தஃப்சீருடைய உலமாக்கள் சொல்றாங்க, அந்த ரெண்டு குழந்தைகளும் பருவ வயதை அடைஞ்சி அவங்க அந்த புதையலை கைப்பற்றத்துக்கு புத்தி வார வரைக்கும் அல்லாஹ் சுவருக்கு கீழால அந்த புதையலை பாதுகாக்கிறான். அருமையானவர்களே, சகோதரர்களே, இவ்வளோ பெரிய ஏற்பாடு, இவ்வளோ பெரிய ஏற்பாடு அல்லாஹ் ஏன் செஞ்சான்? ஏன் செஞ்சான்? எதுக்கு செஞ்சான்? ஒரே ஒரு வார்த்தையில் அல்லாஹ் சொல்லிட்டான், வகான அபூஹுமா சாலிஹா. அந்த அனாதை பிள்ளைகள் ரெண்டு பேருடைய தாயும் தகப்பனும் இருக்கிறாங்களே, அவங்க ரெண்டு பேரும் சீதேவிகளாக வாழ்ந்தவங்க, நல்லவர்களாக பூமிக்கு மேல நடமாடினவங்க, சாலிஹான மக்கள், ஈமான் உள்ளவர்கள். அருமையானவர்களே, சகோதரர்களே, தாய் தந்தை உம்மாவும் வாப்பாவும் உலகத்தில நல்லவர்களாக வாழ்ந்துட்டு மௌத்தாயிட்டாங்க. அவங்களுக்கு சேர வேண்டிய துன்யாவா அல்லாஹ் நபிய வலிய வச்சு பாதுகாக்கிறார். அருமையானவர்களே, சகோதரர்களே, உலகத்துல நாங்க எவ்வளவு முயற்சி செய்யறோம், எவ்வளவு பெரிய ஏற்பாடுகள் செய்யறோம். இந்த கண்ணுக்கு பின்னாலையும் இந்த புள்ள நல்லா இருக்கணும்னு விரும்புறோம். அதுக்கு துன்யாவைத்தான் சேர்க்கமே தவிர நாங்க உலகத்துல இன்னும் சீராகல்ல. எங்களோட குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய துன்யாவாக இருந்தாலும் சரி, தீனாக இருந்தாலும் சரி, எங்கட வாழ்க்கையில எப்ப தீன் வருமோ, எங்கட வாழ்க்கையில எப்ப அமல் வருமோ, எங்கட வாழ்க்கையில எப்ப ஈமான் வருமோ, நாங்க எப்ப எங்களை சீர்திருத்துறோமோ அதுக்கு பின்னால உலகத்துடைய வாழ்க்கைகளை எங்கட பிள்ளைகள் எல்லாம் சீதேவிகளாக ஆக்கி வைப்பான். அது துன்யாவுடைய விஷயமாக இருந்தாலும் சரி, ஆகிரத்துடைய விஷயமாக இருந்தாலும் சரி. அருமையானவர்களே, சகோதரர்களே, எங்க எல்லாருக்கும் தெரியும் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாமுல் ஆதம், இல்முல் பஹர், அறிவு கடல் என்று பேர் போனவங்க இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அருமையானவர்களே, சகோதரர்களே, இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நாலு மதுஹபுடைய முதலாவது மதுஹப் ஹனஃபி மதுஹப்.
நாலு மதுஹபுடைய முதலாவது மதுஹப் ஹனஃபி மதுஹப்.
இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகள்ல 100க்கு 99% இந்த அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய மதுஹபு தான் பின்பற்றப்படுகிறது.
இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகள்ல 100க்கு 99% இந்த அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி மதுஹபு தான் பின்பற்றப்படுகிறது.
அருமையானவர்களே, சகோதரர்களே, ஒரு மதுஹபுடைய இஸ்தாஃபகர் இன்றைக்கு வரைக்கும் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அல்லாஹ் அவர்களுக்கு ரஹ்மத் செய்வானாக என்று முழு மக்களும் முழு மனிதர்களும் துஆ செய்யறாங்க.
அருமையானவர்களே, சகோதரர்களே, ஒரு மதுஹபுடைய ஸ்தாபகர் இன்றைக்கு வரைக்கும் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அல்லாஹ் அவர்களுக்கு ரஹ்மத் செய்வானாக என்று முழு மக்களும் முழு மனிதர்களும் துஆ செய்யறாங்க.
இவ்வளோ பெரிய அந்தஸ்து எதனால் அடைஞ்சு கொண்டாங்க?
இவ்வளவு பெரிய அந்தஸ்து எதனால் அடைஞ்சு கொண்டார்?
அவங்களோட கெட்டித்தனம் இல்லை, அவங்களோட முயற்சி இல்லை, அவர்களுடைய சாதனை அல்ல.
அவங்களோட கெட்டித்தனம் இல்லை, அவங்களோட முயற்சி இல்லை, அவர்களுடைய சாதனை அல்ல.
அருமையானவர்களே, சகோதரர்களே, அது அவர்களுடைய முயற்சி, அவங்களோட சாதனை, அவங்களோட கெட்டித்தனம் என்று சொல்றதை விட ஒரு படி மேலாக அந்த அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய தாயும் தகப்பனும் வாழ்ந்த வாழ்க்கையுடைய பின்னணி தான் அந்த பிள்ளையுடைய வெளிப்பாடு.
அருமையானவர்களே, சகோதரர்களே, அவர்களுடைய முயற்சி, அவங்களோட சாதனை, அவங்களோட கெட்டித்தனம் என்று சொல்றதை விட மேலாக அந்த அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய தாயும் தகப்பனும் வாழ்ந்த வாழ்க்கையுடைய பின்னணி தான் பிள்ளையுடைய வெளிப்பாடு.
அருமையானவர்களே, சகோதரர்களே, இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய வாப்பா ஒரு சாதாரண மனுஷன், பெரிய படிச்சவர், பெரிய சொத்து செல்வம் உள்ளவர், பெரிய ஆட்சி அதிகாரம் உள்ளவர், பெரிய பட்டம் பதவி உள்ளவர், ஒன்றுமில்லை.
அருமையானவர்களே, சகோதரர்களே, இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய வாப்பா சாதாரண மனுஷன், பெரிய படிச்சவர், பெரிய செல்வம் உள்ளவர், பெரிய ஆட்சி அதிகாரம் உள்ளவர், பெரிய பட்டம் பதவி உள்ளவர், ஒன்றுமில்லை.
ஒரு சாதாரண கூலி தொழில் செய்யற மனுஷன், ஒரு கஷ்டமான குடும்பத்தில் உள்ள மனுஷன்.
சாதாரண கூலி தொழில் செய்யற மனுஷன், ஒரு கஷ்டமான குடும்பத்தில் உள்ள மனுஷன்.
இவர் ஒரு பயணம் போறார்.
இவர் ஒரு பயணம் போறார்.
இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி வாப்பா ஒரு பயணம் போறார்.
அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி வாப்பா ஒரு பயணம் போறார்.
எதுல போறார்?
எதுல போறார்?
பல்சர் பைக்ல போறாரா?
பல்சர் பைக்ல போறாரா?
குதிரையில போனாரா?
குதிரையில போனாரா?
BMWல போனாரா?
BMWல போனாரா?
அருமையானவர்களே, நடையில பயணம் போறார்.
நடையில பயணம் போறார்.
ஒரு மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலம் இல்ல, ஒரு நாள் பயணம், ரெண்டு நாள் பயணம், ரெண்டு நாள் பயணம் வெறும் நடையில போறார்.
மனுஷியாலம் ரெண்டு மனுஷியாலம் இல்ல, ஒரு நாள் பயணம், ரெண்டு நாள் பயணம், ரெண்டு நாள் பயணம் நடையில போறார்.
சாப்பிடுறதுக்கு பெரிய சாப்பாடு இல்லை,
சாப்பிடுறதுக்கு பெரிய சாப்பாடு இல்லை,
பெரிய பேக்கில பெரிய மூட்டையில சாப்பாடு பொக்கிஷம் சாமான் ஒன்றும் இல்லை, வெறும் தண்ணி குடிச்சு குடிச்சு 2 நாள் பயணம்.
பெரிய பேக்கில மூட்டையில சாப்பாடு சாமான் ஒன்றும் இல்லை, வெறும் தண்ணி குடிச்சு குடிச்சு 2 நாள் பயணம்.
இப்ப சரியான பசி, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை.
சரியான பசி, சாப்பிடறதுக்கு ஒன்றும் இல்லை.
இப்ப போற வழியில ஒரு தோட்டம் இருந்துச்சு, அப்புள் தோட்டம்.
போற வழியில ஒரு தோட்டம் இருந்துச்சு, அப்புள் தோட்டம்.
அந்த தோட்டத்திலிருந்து ஒரு பழம் கீழே விழுந்து கிடக்குது.
அந்த தோட்டத்திலிருந்து ஒரு பழம் கீழே விழுந்து கிடக்கு.
இப்ப பசியில தாங்கலா, பசியில அகோரத்துல அந்த அப்புள் பழத்தை எடுத்து சாப்பிட்டான்.
பசியில தாங்கேலா, பசியில அகோரத்துல அப்புள் பழத்தை சாப்பிட்டான்.
அதுவும் பூர்த்தியா சாப்பிட்டு முடிக்கல, பாதி பழத்தை சாப்பிட்டாங்க.
அதுவும் பூர்த்தியா சாப்பிட்டு முடிக்கல, பாதி பழத்தை சாப்பிட்டான்.
பசியில அவசரத்துல சாப்பிட்டாங்க.
பசியில அவசரத்துல சாப்பிட்டான்.
இப்ப பாதி பழத்தால தாண்டி போகுது.
இப்ப பாதி பழத்தால தாண்டி போகுது.
இப்ப யோசிக்காங்க, அடே யார் அப்பிள் பழம், யார்கிட்ட கேட்டு நான் சாப்பிட்டேன், எனக்கு எப்படி இது ஹலால் ஆகும்?
யோசிச்சாங்க, அடே யார் அப்பிள் பழம், யார்கிட்ட கேட்டு நான் சாப்பிட்டேன், ஹலால் ஆகும்.
இப்ப தூரத்துல பார்த்தா ஒரு வயசாளி மனுஷன் உட்கார்ந்திருக்கிறார்.
தூரத்துல பார்த்து ஒரு வயசாளி மனுஷன் உட்கார்ந்திருக்கிறார்.
அந்த பாதி பழத்தோட அப்படியே போறாங்க.
அந்த பாதி பழத்தோட அப்படியே போறாங்க.
அந்த மனுஷன் போய் கேட்டாங்க, நான் சரியான பசியில வந்தேன், தாங்க இயலாத பசி, ஒரு அப்பிள் பழம் கீழே விழுந்திருந்துச்சு, எடுத்து சாப்பிட்டேன் அரவாசை, இந்த அரிக்கு அரவாசி எனக்கு ஹலால் சொல்லுங்க.
அந்த மனுஷன் போய் கேட்டாங்க, சரியான பசியில வந்தேன், தாங்க இயலாத பசி, அப்பிள் பழம் கீழே விழுந்திருந்துச்சு, எடுத்து சாப்பிட்டேன் அரவாசி, அரவாசி ஹலால் சொல்லுங்க.
அவர் சொன்னாரு, இது எந்த தோட்டம் இல்லை, நான் ஹலால் சொல்றதுக்கு.
சொன்னாரு, இல்லை நான் ஹலால் சொல்றது.
அப்ப யார் இந்த தோட்டத்துக்கு சொந்தக்காரர்? இந்த தோட்டத்து சொந்தக்காரரை நீங்க சந்திக்கணும்டா இன்னொரு நாள் நடந்து போகணும், இன்னொரு நாள் நடக்கணும். சரி, அதே பாதி பழத்தை எடுத்துட்டு இன்னொரு நாள் நடக்கிறாங்க, மூணாவது நாள் நடையில போகுது. அருமையானவர்களே, சகோதரர்களே, இப்ப போய் ஒரு நாள் பயணத்துக்கு பின்னால தோட்டத்துக்கு சொந்தக்காரரை சந்திக்கிறான். சந்திச்சு சொன்னாங்க, நாங்க பாதி அப்பிள் பழம் இருக்குது, இதுல பாதி பழத்தை சரியான பசியா இருந்துச்சு சாப்பிட்டேன். எந்த தோட்டத்துல எடுத்தீங்க? இந்த ஊர்ல இருக்கிற இன்ன தோட்டத்துல எடுத்தேன். அங்கிருந்து இங்க வாரீங்களா? ஓ, அங்கிருந்து இங்க வாரேன். இதுக்காகத்தான் வந்திருக்கிறீங்களா? ஓ, இதுக்காகத்தான் வந்திருக்கிறேன். இந்த பாதி பழத்தை ஹலால் தட வந்திருக்க, இந்த பாதியை ஹலால் தடத்தான் வந்திருக்கிறேன். அருமையானவர்களே, சகோதரர்களே, அந்த தோட்டத்து சொந்தக்காரர் சொன்னார், அப்படின்டா ஹலால் சொல்ல இயலாது, ஹலால் சொல்ல இயலாது. ஏன் சொல்ல இயலா? ஏன் ஹலால் சொல்ல இயலா? அவர் சொன்னாரு, எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, எனக்கு ஒரு மகள் இருக்குது, அந்த மகளை நீங்க திருமணம் செஞ்சாதான் இந்த பாதி அப்பிள் பழத்தை ஹலால் சொல்லுவேன். அருமையானவர்களே, சகோதரர்களே, பசியில வந்த சாப்பிட்டது பெரிய சகன் சாப்பாட்டல்ல, ஒரு பாதி அப்பிள் பழம் சாப்பிட்ட அந்த பாதி அப்பிள் பழத்துக்கு ஒரு நாள் திரும்ப நடந்த இவ்வளோ பிரச்சனையை சந்திச்சதுக்கு பின்னால எங்கிருந்தோ வந்த எனக்கு புள்ளே திருமணம் செய்ய சொல்றார். சரி, பிரச்சனை இல்லை, செய்யறன், பாதி அப்பிள் பழம் ஹலால் ஆகணுமே. குல்லு லஹ்மின் நபத்த மின் சுஹ்தின் ஃபன்னாரு அவுலா பிஹி, ஹதீஸ் ஆகும் வருகிறது. ஹராத்தால வளர்ந்த உடம்பு, ஹராத்தால வளர்ந்த சதைப்பிண்டம், அது நரகத்துக்கு தான் தகுதின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால என் உடம்பு நரகம் போறதை விட அந்த பிள்ளையை நான் திருமணம் செய்கிறேன். சரி, ஓகே, செய்யறேன். திரும்ப சொன்னாரு, என் பிள்ளையை திருமணம் செய்யறதுக்கு என் புள்ள சாதாரணமான புள்ள இல்ல, இந்த பிள்ளையுடைய ரெண்டு கண்ணும் குருடு, ரெண்டு காதும் செவிடு, ரெண்டு கையும் சொத்தி. எப்படி சொன்னத்தோடு அவருக்கு அப்செட் ஆயிட்டு, கண் இல்ல, காது கேட்காது, கையும் சொத்தி, இந்த பிள்ளையை முடிச்சு நான் என்ன செய்யறேன்? அருமையானவர்களே, சகோதரர்களே, அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹுடைய வாப்பா யோசிச்சார், சரி பிரச்சனை இல்லை, துன்யாவுடைய வாழ்க்கையோட முடிஞ்சு போகட்டும், அந்த பாதி அப்பிள் எனக்கு ஹலால் ஆகணும், பிரச்சனை இல்லை, நான் முடிக்கிறேன். உடனே வாப்பா சொன்னார், ஜவ்வஜ்து கபின்தி, என்ற மகளை திருமணம் செஞ்சு தந்துட்டேன். அவர் சொன்னார், கபில் துணிக்காஹா, திருமணம் முடிஞ்சு, திருமணம் முடிஞ்சு.
இரவு மனைவியுடைய ரூமுக்கு போக போறார், மனைவியுடைய அறைக்கு போக போறார், சலாம் சொல்லணும். இப்ப யோசிக்கிறார், எந்த மனைவிக்கு தன் காது கேட்காதுன்னு சொன்னாரே, என்னத்துக்கு சலாம் சொல்லணும்? சரி சலாம் சொல்லுவோம். மலக்குமார் பதில் சொல்லுவாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அழகான முறையில பதில் வருகுது, உள்ளுக்கு இருந்து அழகான பதில் வருகுது. இப்ப யோசிக்கிறார், பாப்பா காது செவிடுண்டாரே, பதில் வருகுது உள்ளுக்கு இருந்து. சரி போய் பார்ப்போம். போய் பார்த்தா ஒரு குரல்ல ரெண்டு கண்ணும் இருக்கி, காது இருக்குது, கால் இருக்கி, கை இருக்கி. அழகான பொம்பளை. ஆத்திரப்பட்டாங்க, உங்க வாப்பா பொய் சொல்லி எனக்கு முடிச்சு தந்துட்டார், என்னை ஏமாத்தி திருமணம் செஞ்சிட்டார். ஆத்திரப்பட்டாங்க, ஆவேசப்பட்டாங்க. மனைவி சொன்னாங்க, உட்காருங்க, அவசரப்பட வேணாம், ஆத்திரப்பட வேணாம். இந்த வாப்பா ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டார். இந்த வாப்பா சொன்னது 100க்கு 100% உண்மை. என்ன உண்மை? அருமையானவர்களே, சகோதரர்களே, அந்த மனைவி சொன்னாங்க, வல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் பருவ வயது அடைஞ்சத்தில இருந்து இதுவரைக்கும் இந்த ரெண்டு கண்ணாலையும் ஒரு ஹராத்த பார்த்திருக்க மாட்டேன். ஹராத்த பார்க்கிற விஷயத்துல உண்மையிலே இந்த ரெண்டு கண்ணும் குருடுதான். அதைத்தான் இந்த வாப்பா எனக்கு கண் குருடுன்னு சொன்னாரு. நான் பருவ வயது அடைஞ்சத்திலிருந்து இந்த ரெண்டு காதாலையும் ஒரு ஹராத்தை கேட்டிருக்க மாட்டேன், அதனாலதான் இந்த காது செவிடுன்னு சொன்னாரே. நான் பருவ வயது அடைஞ்சத்திலிருந்து ஒரு ஹராத்த இந்த கையால தொட்டிருக்க மாட்டேன், அதனால அந்த கை சொத்தின்னு சொன்னாரே. அருமையானவர்களே, சகோதரர்களே, வாப்பா பாதி அப்புல ஹலால் தேட வந்த பக்குவமான அந்த மனுஷனுக்கு முடிவு செஞ்சாரே. என்ற இந்த பக்குவமான புள்ளைய அந்த பக்குவமான மனுஷனுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கணும். திருமணம் முடிஞ்சது. அருமையானவர்களே, சகோதரர்களே, அந்த கணவர் சொல்றாரே, அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி வாப்பா சொன்னாங்க, வல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக 14ஆம் இரவு பௌர்ணமியுடைய இரவு சந்திரனை பார்த்தேன், என்னுடைய மனைவியின் முகத்தை பார்த்தேன். சந்திரனை பார்த்தேன், என்னுடைய மனைவியின் முகத்தை பார்த்தேன். அல்லாஹின் மீது சத்தியமாக அந்த சந்திரனை விட என்னுடைய மனைவியின் முகம் பிரகாசமாக இருந்தது. அருமையானவர்களே, சகோதரர்களே, அமலுடைய பிரகாசம், ஈமானுடைய பிரகாசம், அல்லாஹ்வுடைய அச்சத்துடைய பிரகாசம். அருமையானவர்களே, சகோதரர்களே, இந்த ரெண்டு சீதேவிகளுக்கும் சேர்ந்து கிடைச்ச புள்ளதான் இமாமுல் ஆதம், அறிவு கடல் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அருமையானவர்களே, சகோதரர்களே, உலகத்தில் நாங்கள் சீதேவிகளாக வாழ்ந்தா, நல்லவர்களாக வாழ்ந்தா, சாலிஹானவர்களாக வாழ்ந்தா, நாங்க மௌத்துக்கு பின்னாலேயும் இந்த புள்ள என்ன ஆகுமோ, அதனாலதான் சக்கராத்துடைய நிலைமையில, நல்லவர்களுடைய சக்கராத்துடைய நிலைமையில மலக்குமார்கள் இறங்கி, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, மலக்குமார்கள் இறங்கி சொல்லக்கூடிய ஆறுதல், அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு. நீங்க போக போற இடம் கபர் இருக்குது, சிராத் இருக்குது, மஹ்ஷர் இருக்குது, ஹிசாப் இருக்குது, ஒன்றை பத்தியும் நீங்க பயப்பட தேவையும் இல்லை. வலா தஹ்சனு, உங்களோட மனைவிய, உங்களோட பிள்ளைகளை, உங்களோட தொழிலை, உங்களோட குடும்பத்தை இதெல்லாம் விட்டுட்டு போறீங்க, நீங்க எதை பத்தியும் கவலைப்பட தேவையும் இல்லை. ஏன்? பூமிக்கு மேல நீங்க நல்லவராக வாழ்ந்தீங்க, சீதவியாக வாழ்ந்தீங்க, சாலிஹான மனுஷனாக வாழ்ந்தீங்க, இது எல்லாத்துக்கும் நாங்க பொறுப்பு. அருமையானவர்களே, சகோதரர்களே, அதனால உலகத்துல நாங்க எங்களை திருத்தோணும். நான் நினைக்கிறேன், நான் குடிக்கலாம், நான் பாவம் செய்யலாம், நான் தவறு செய்யலாம், நான் பொய் சொல்லலாம், நான் ஹராமா தொழில் செய்யலாம், ஆனா இந்த புள்ள நல்ல புள்ளையாக வரணும், இந்த புள்ள நல்ல முறையில சம்பாதிக்கணும், இந்த புள்ள ஒரு ஆலிமா வரணும், நான் கெட்டவன் தான், இந்த புள்ள நல்ல புள்ளையா இருக்கணும். ஒரு காலமும் நடக்காது. ஒரு மரம் நேராக இருந்தா தான் அந்த மரத்துடைய நிழலும் நேராக இருக்கும். ஒரு மரம் சாஞ்சிருந்தா அந்த மரத்துடைய நிழலும் சாஞ்சுதான் இருக்கும். அதனால சொல்லுவாங்க, ஒரு தாய் தகப்பனுடைய ரகசியம் தான் பிள்ளைகள். எங்கட ரகசியம் என்னையோ அதுதான் இந்த பிள்ளை. இந்த தனிமையில நான் எப்படியோ அதுதான் என்ன பிள்ளை. நான் வெளியூர்ல எப்படியோ அதுதான் என்ற பிள்ளை. அருமையானவர்களே, சகோதரர்களே, நாங்கள் ஒவ்வொருத்தரும் யோசிப்போம், எந்த தனிமை எப்படி இருக்குது, எந்த ரகசியம் எப்படி இருக்குது, எந்த பரகசியம் எப்படி இருக்குது, நான் வெளியூருக்கு போனா எந்த தக்குவா, எந்த அமல், நான் எப்படி இருக்கிறேன். அருமையானவர்களே, சகோதரர்களே, அதுதான் எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வெளிப்படும். உலகத்தில் நாங்கள் நல்லவர்களாக வாழ்ந்துட்டோம், சீதேவிகளாக வாழ்ந்துட்டோம், அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்துட்டோம். நாங்க எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. துன்யாவாக இருந்தாலும் சரி, ஆஹிராவாக இருந்தாலும் சரி, இந்த புள்ள அல்லாஹ் சீதேவியாக வச்சிருப்பான், கண்ணியமாக வச்சிருப்பான். யாரிடத்திலும் கையேந்தாத அளவுக்கு அல்லாஹு தாலா ஒரு பூமிக்கு மேலால கண்ணியப்படுத்தி வைப்பான். அருமையானவர்களே, சகோதரர்களே, மக்ஃபிரத்துடைய காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம், நடுப்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா எங்களுக்கு செஞ்ச மிகப்பெரிய ஒரு நிஅமத், மிகப்பெரிய ஒரு அருட்கொடை, இப்படியான சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு உண்டாக்கி தாரது. நாங்கள் ஒவ்வொருத்தரும் யோசிப்போம், மலாய்க்காமாருடைய தலைவர் ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பதுஆ செய்ய, சரி பிரச்சனை இல்லை செய்யட்டும். ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதுவா செஞ்சாங்க, பிரச்சனை இல்லை, அவங்களுக்கும் மனிதர்களுக்கும் உம்மத்துடைய முஹப்பத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அந்த பதுவாக்கு ஆமீன் சொல்லவங்க உம்மத்தி உம்மத்தி உம்மத்தி, இரவு பகலா உம்மத்தி உம்மத்தி, சக்கராத்துடைய சந்தர்ப்பத்திலேயும் உம்மத்தி உம்மத்தி, ரஹ்மத்துல் ஆலமீன், அகிலத்துக்கு இரக்கம் காட்ட வந்தவங்க.
பேர பிள்ளைக்கு துஆ செய்ய பார்த்தா அந்த துஆ இந்த உம்மத்துக்காக வேணும். துஆவை கூட உம்மத்துக்கு வச்சிருந்தவங்க இவங்க ஆமீன் சொல்லிருக்காங்கன்னா என்ன காரணம்? அருமையானவர்களே, சகோதரர்களே, ஹஜ்ரத் ஜிப்ரீல் பதுவா செஞ்சாரு, யாரு ரமதானுடைய காலத்தை அடைஞ்சும் பாவ மன்னிப்பு அடைஞ்சு கொள்ளலையோ, அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை அடையலையோ, அவர் நாசமாகட்டும் பதுவா செஞ்சார். அந்த பதுவாவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களோடு அன்பானவங்க, இரக்கமானவங்க, பூமியில் அல்ல, உலகத்தில் அல்ல, ஆகிரத்திலே எங்களுக்காக வேண்டி அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட விசேஷமான துஆவை மிச்சம் வச்சவங்க. என்ற உம்மத்துக்கு இந்த துஆ வேணும், அப்படி அன்புள்ளவங்க அந்த துஆக்கு ஆமீன் சொல்லாங்கண்டா என்ன காரணம்? அருமையானவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத் இந்த ரமதானுடைய காலத்துல இவ்வளோ விசாலமாக இருந்தும், அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத் பூமிக்கு மேல இவ்வளோ விசாலமாக இருந்தும், அந்த காலத்துல கூட என்னுடைய உம்மத்திலிருந்து ஒருத்தன் அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை அடைஞ்சு கொள்ளலையா, அந்த துஆக்கு நான் ஆமீன் சொல்லத்தான் வேணும் என்று சொன்ன ஆமீன் தான் அந்த ஆமீன். அருமையானவர்களே, சகோதரர்களே, அதனால அல்லாஹு தஆலா ஹதீஸுல் குத்ஸிலே காட்டுகிறான், இப்ன ஆதம் லவ் பலகத் துனூபுக அனான ஸமா, நீ பாவம் செஞ்சி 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 உன்னுடைய பாவம் வானத்தினுடைய முகட்டை அடைந்து விட்டது. சும்மஸ்தக்ஃபர்தனி, அதற்கு பின்னாலதான் நீ என்னிடத்துல கையேந்துகிறாய், அதுக்கு பின்னாலதான் என்னிடத்துல தௌபா செய்யறாய், அதுக்கு பிறகுதான் என்னிடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யறாய். கஃபர்து லக வலா உபாலி, உன்னுடைய பாவத்தை மன்னிக்கிறது மட்டுமல்ல, நீ இன்ன பாவம் செஞ்சவன் என்று கூட நான் பொருட்படுத்த மாட்டேன். இப்ன ஆதம் அத்தைத்தனி பிகுராபில் அர்தி ஹத்தீஆ, லவ் அத்தைத்தனி பிகுராபில் அர்தி ஹத்தீஆ, இந்த பூமியில இருக்கக்கூடிய மண்ணுடைய அளவுக்கு, மண்ணளவுக்கு நீ என்னிடத்துல பாவத்தோட வாராய். அத்தைத்துக்க பிகுராபிஹா மக்ஃபிரா, அதே பூமியுடைய மண்ணளவுக்கு நான் என்னுடைய மக்ஃபிரத்தை உன்னிடத்தில் கொண்டு வருகிறேன். என்னிடத்துல தௌபா செய்ய மாட்டாயா? என்னிடத்துல இஸ்திக்ஃபார் செய்ய மாட்டாயா? என்னிடத்துல பாவ மன்னிப்பு கேட்க மாட்டாயா? அருமையானவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மன்னிப்பு அது ரமதானுடைய காலத்துல மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய மன்னிப்பு, அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத் அது எல்லா காலமும் உள்ளது. அதிலேயும் விசேஷமாக ரமதானுடைய காலத்துல அல்லாஹ்வுடைய மன்னிப்பு, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அது விசாலமானது. அருமையானவர்களே, சகோதரர்களே, இந்த காலத்தை பயன்படுத்தி நானும் நீங்களும் அல்லாஹ்விடத்துல தௌபா செஞ்சு உண்மைக்குண்மையாக இஸ்திக்ஃபார் செஞ்சு அல்லாஹ் அடைஞ்சு கொள்ளலண்டா என்ன போல உங்களை போல கை சேதவாளிகள் உலகத்துல யாரும் இருக்க முடியாது. அருமையானவர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தஆலா எம் அனைவருடைய பாவத்தை மன்னித்து உலகத்திலேயும் ஆகிரத்திலேயும் சீதேவிகளுடைய கூட்டத்தில் எழுப்புவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.